நம் அன்றாட வாழ்வில் எல்லா இடங்களிலும் பிளாஸ்டிக் பேக்கேஜிங் உள்ளது. பிளாஸ்டிக் பேக்கேஜிங் சுற்றுச்சூழலுக்கு தீங்கு விளைவிப்பது மட்டுமல்லாமல் உணவுப் பொருட்களுக்கும் தீங்கு விளைவிக்கும். பிளாஸ்டிக் பேக்கேஜ் செய்யப்பட்ட உணவுகளை உண்பதால் தைராய்டு, புற்றுநோய் மற்றும் பிற பக்க விளைவுகள் ஏற்படுவதாக மருத்துவ நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். பொதுவாக பிளாஸ்டிக்குகள் bpa, பிஸ்பீனல் ஏ என்ற வேதிப்பொருளை உற்பத்தி செய்கின்றன. இந்த வேதிப்பொருள் முடி உதிர்வை ஏற்படுத்துவது மட்டுமின்றி பல்வேறு உடல்நல பிரச்சினைகளையும் ஏற்படுத்துகிறது. இந்த இரசாயனம் கண்ணாடிகள், தண்ணீர் பாட்டில்கள், உணவுக் கேன்கள் மற்றும் தண்ணீர் குழாய்கள் போன்றவற்றை பூசக்கூடிய எபோக்சி ரெசின்கள் உட்பட பல்வேறு தயாரிப்புகளில் பயன்படுத்தப்படுகிறது. சில நிறுவனங்கள் bpa இரசாயனத்திற்கு பதிலாக பிபிஎஸ் பிஸ்பீனல் எஸ் என்ற வேதிப்பொருளை பயன்படுத்துகின்றன. bpa மற்றும் பிபிஎஸ் இணைந்த கலவையே லீச்சிங் லீச்சிங் ஆகும். இது நம் உடலுக்கு பலவிதமான பாதிப்புகளை ஏற்படுத்துகின்றன. bpa மற்றும் பிபிஎஸ் இரசாயனங்கள் ஐந்தில் ஒருவருக்கு மலட்டுத்தன்மையை ஏற்படுத்துவதாக அமெரிக்காவின் ஹார்வர்டு பல்கலைக்கழகம் நடத்திய ஆய்வில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து பயன்படுத்தினால் உடல் எடை அதிகரிப்பு மற்றும் நீரிழிவு நோய் ஏற்படலாம். குறைந்த வயதிலேயே பெண்கள் பூப்பெய்தி விடவும் வாய்ப்புள்ளது. மேலும் இது ஹார்மோன் பாதிப்பையும் நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளையும் உண்டாக்குகிறது. இது பிளாஸ்டிக் பேக்கேஜுகளில் மட்டுமல்ல, தெரு ஓரங்களில் பிளாஸ்டிக் பேப்பர்களில் விற்கப்படும் உணவை சாப்பிடுவதாலும் ஏற்படுகிறது. பிளாஸ்டிக் பேக்கேஜிங் ஆனது உணவின் சுவை மற்றும் தரத்தையும் பாதிக்கும். பிளாஸ்டிக் பேக்கேஜிங் மனித ஆரோக்கியத்திற்கும் சுற்றுச்சூழலுக்கும் ஒரு பெரிய பிரச்சனையாக உள்ளது. பிளாஸ்டிக்கிற்கு பதிலாக கண்ணாடி, சிலிகான் மற்றும் மீண்டும் பயன்படுத்தக்கூடிய துணி பைகளை பயன்படுத்தலாம்.